Hi hello friends, welcome to Tamil Trading Master YouTube channel. நான் உங்கள் ராமன். கைஸ், நாளைக்கான லெவல்ஸ் என்ன அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் அவங்களுக்கான ஒரு ரிமைண்டர், யாருக்கா டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் இருக்க லிங்கை பயன்படுத்தி நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஃப்ரீ டெலிகிராம் குரூப் இருக்குது, விருப்பப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், வாங்க நாளைக்கான லெவல்ஸ் என்ன அப்படின்றத ஃபிபோனாச்சி லெவல்ஸ் எல்லாம் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கேன், அதை போய் பார்க்கலாம். கைஸ், இன்கேஸ் மார்க்கெட் வந்து ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிறாங்க அப்படின்னா இந்த கன்சல்டேஷன் ஜோன், அதாவது 700லேருந்து 750 அந்த ரேஞ்சுக்குள்ளே ஓப்பன் ஆகிறேன் அப்படின்னா அந்த கன்சல்டேஷன் ஜோனில் யாரும் ட்ரேட் பண்ணாதீங்க. அதுக்கு மேலே வந்து 24,786, ஸோ அந்த லெவலை பிரேக் பண்ணி மேலே போகும்போது மட்டும் நீங்கள் வந்து அப்சைடில் ட்ரேட் எடுங்க. இன்கேஸ் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனால், கேப் அப் அண்ட் கேப் டவுன்னா அந்த சினாரியோ வேறு, ஓகேங்களா? ஸோ இது ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனால் மட்டும் இந்த கன்சல்டேஷன் ஜோனை நீங்கள் யாரும் ட்ரேட் பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. 24,725லேருந்து 760, ஸோ இந்த ஜோனில் யாரும் ட்ரேட் பண்ணாதீங்க. அதுக்கு மேலே வந்தால் மட்டும் 786 பிரேக் பண்ணால் அப் சைடில் இந்த ஏரியா கூட உங்களுக்கு வந்து ஒரு ரிஜெக்ஷன் ஜோன் தான். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லெவல் இருக்குது. இந்த லெவல் வந்து 8ஆம் தேதி சாரி 5th September அன்னைக்கான ஹை லெவல். அங்கேருந்த மார்க்கெட் வந்து பெருசாக கீழே விழுந்திருப்பான். ஸோ அந்த லெவல் கிட்ட வரும்போது மார்க்கெட் வந்து திரும்பவும் ஃபால் ஆக ட்ரை பண்ணுவான். அதான் இங்கே மார்க் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே கைஸ், ரிஜெக்ஷன் ஜோன்னு பாருங்க இந்த இடம். ஓகே, ஸோ 24,825. ஸோ இந்த லெவல் வரும்போது மார்க்கெட் வந்து திரும்ப பெருசாக ஃபால் ஆக ட்ரை பண்ணுவான். அதை பிரேக் பண்ணி 837. ஸோ அந்த லெவலும் வந்து உங்களுக்கு ஒரு ரிஜெக்ஷன் ஜோன் தான். ஓகே, ஸோ இதை நல்லா ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணால் மட்டும்தான் 848 பிரேக் பண்ணி மேலே போகும்போது தான் அப் சைடில் அப் டு 4த்துக்கான ஹை லெவல் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ அதாவது வெள்ளிக்கிழமை ஹையை பிரேக் பண்ணால் அடுத்து வியாழக்கிழமை ஹை வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு இடப்பட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 905ன்றது ஒரு இம்பார்ட்டன்ட் லெவலு. இந்த லெவலில் வந்து உங்களுக்கு ரிவர்சல் அடிச்சிருவான். சப்போஸ் இந்த ஜோனில் அவனால் ரிவர்சல் அடிக்க முடியல அப்படின்னா என்ன ஆகும்? ஸோ இங்கேருந்து இப்படி போயிட்டு ரீடெஸ்ட் பண்ணி திரும்ப போகிறான் அப்படின்னா இந்த ஹை லெவல் வரையும் வந்துடுவான். சரிங்களா? ஸோ அவனால இதை பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி மேலே போகவே முடியல, விக் ஃபார்ம் பண்ணி கீழே வந்துட்டான், ஏதாவது ஒரு டவுன்ஃபால் கேண்டில் ஃபார்ம் பண்ணிட்டான் அப்படின்னா உங்களுக்கு வந்து அங்கேருந்து மார்க்கெட் பெருசாக இந்த எல்லோ ஏரோ மார்க் பார்த்துக்கோங்க, இது எல்லாமே கீழே விழ ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே அவனால போக முடியாது. 905ன்றது ஒரு இம்பார்ட்டன்ட் லெவல். சரிங்களா? அப் சைடில் வந்து இந்த 786 பிரேக் பண்ணால் உங்களுக்கு லெவல் வந்து 905 வரையும் தந்திருக்கேன். அதுக்கு முன்னாடியே வந்து ரிவர்சல் ஜோன் வந்து 848 வரையும் இருக்கு. ஓகே கைஸ், அதுக்கப்புறம் கீழே இன்கேஸ் மார்க்கெட் ஃபிளாட்டாக ஓப்பன் ஆகி கீழே விழுகிறான் அப்படின்னா ஸோ இந்த எல்லோ பாக்ஸ் வந்து ஒரு சப்போர்ட் ஏரியாவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 705 வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டு. அதே மாதிரி 700, அது 700க்கு கீழே 684, 677. ஸோ ஒன்ஸ் இந்த 677 பிரேக் பண்ணா அப்படின்னா அதுக்கப்புறம் கீழே வந்து உங்களுக்கு ரீடெஸ்ட் பண்ணுறதுக்கு லெவல் வந்து 654, 648, 630, 613, 589. So once இந்த 613 பிரேக் பண்ண உங்களுக்கு பெருசாக லெவல் வந்து கீழே விழுந்துடும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பாயிண்ட்ஸ் வந்து கீழே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு கீழே வந்து 500ன்றது சைக்காலஜிக்கல் லெவல், அதுக்கு முன்னாடி 554, இதுவே வந்து சப்போர்ட் ஜோன் உங்களுக்கு. சரிங்களா? இங்கேருந்து மார்க்கெட் வந்து உங்களுக்கு ரிவர்சல் ஆகிடும். ஸோ ஆனால் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். பிகினர்ஸ் வந்து உங்களுக்கு லெவல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி எடுக்க தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம சேனலில் தரக்கூடிய அந்த ப்ரீமியம் பேஸ்டு லெவல்ஸ் அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம். ஓகே கைஸ், ஸோ இதுதான் நம்ம தமிழ் ட்ரேடிங் மாஸ்டர் யூடியூப் சேனலோட ஃப்ரீ டெலிகிராம் குரூப்பு. விருப்பம் உள்ளவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நாளைக்கான லெவல்ஸ் நான் இதில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஃபிபோனாச்சி அப்சைட் லெவல் என்ன அப்படின்றத நான் அப்லோட் பண்ணிட்டேன். டவுன் சைட் லெவல்ஸும் அப்லோட் பண்ணிட்டேன் கைஸ். அதே மாதிரி நாளைக்கான ப்ரீமியம் லெவல்ஸ் என்ன அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். கைஸ், இதுதான் நாளைக்கான NIFTY க்கான ப்ரீமியம் பேஸ்டு லெவல்ஸ். ஸோ நாளைக்கு வந்து இம்பாக்டாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 24,700. அதே மாதிரி புட் சைடில் பார்த்தீங்க இந்த மணி டீப் இந்த மணியில் பார்த்தீங்க அப்படின்னா 25,000. அதே மாதிரி 24,900, 24,800 இவ்வளோ வந்து புட் சைடில் ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவாங்க. கால் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா 24,600, 24,700, 24,500. ஸோ 500க்கான லெவல் நான் உங்களுக்கு தரல, இந்த ரெண்டு லெவலே போதும் உங்களுக்கு. கால் சைடில் மூவ்மெண்ட் தரான் அப்படின்னா 24,600. இந்த சப்போர்ட் லெவலில் நீங்கள் சஸ்டைன் பண்ணாலே நீங்கள் கால் எடுக்கலாம். நீங்கள் சப்போஸ் கால் சஸ்டைன் பண்ணானா, அப்படி இல்லைன்னா கால் ஆர் புட், இது ரெண்டுக்கும் காமன். யார் வந்து இந்த பி பிரேக் ஈவன் பாயிண்ட் லெவலை சஸ்டைன் பண்ணிட்டாலும் 114 சஸ்டைன் பண்ணாலே நீங்கள் வந்து சாலிடாக என்ட்ரி எடுத்துடலாம். நீங்கள் இன்னும் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ட்ரேட் எடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா 112ல எடுக்கலாம். 24,600 கால் ஆர் போட்டு யார் 122 ஹோல்டு பண்ணுறானோ அவனை நீங்கள் வந்து லிமிட் ஆர்டர் போட்டு என்ட்ரி எடுத்தீங்க அப்படின்னா அப்சைட் லெவல் இதெல்லாம் போய் அவன் ரீடெஸ்ட் பண்ணுவான். சரிங்களா? ஸோ அதுக்கான சப்போர்ட் லெவல் வந்து இங்கே தந்திருக்கேன். அவன் கீழே விழுகிறான், வீக்காக வரான் அப்படின்னா எய்தர் கால் ஆர் போட்டு. ஸோ அவன் 113 பிரேக் பண்ணி கீழே போகும்போது அவன் 85 வரையும் போவான். 85 பிரேக் பண்ணால் 70, 70 பிரேக் பண்ணால் ரொம்ப வீக்னஸ் ஆகி 44 வரையும் போவான். ஸோ யார் வீக்காக வரானோ அவனுக்கு ஆப்போசிட் யார் ஸ்ட்ராங்காக இருக்கனோ அந்த ட்ரேடை நீங்கள் எடுக்கணும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நாளைக்கான இம்பார்ட்டன்ட் லெவல்ஸ் கைஸ். ஸோ இந்த லெவல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரேட் எடுக்கலாம். ஓகே கைஸ், இதுதான் நம்ம தமிழ் ட்ரேடிங் மாஸ்டர் யூடியூப்ல தரக்கூடிய important premium based levels. Okay guys, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கான ப்ரீமியம் பேஸ்டு லெவல்ஸ் அப்படின்றத நான் வந்து 24,700 காலார் போட்டேன். ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு லெவல்ஸ் தந்திருக்கேன். ஓகேங்களா? அப்சைடில் என்ன லெவல் பார்த்தீங்க அப்படின்னா 24,763, 24,790, 24,800, 24,831, 880, 906. ஸோ இதெல்லாம் தான் upside level. Down side level என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 24,668, அதாவது நாளைக்கு 700 பிரேக் பண்ணி கீழே வரும்போது இதெல்லாம் இந்த லெவல்லாம் உங்களுக்கு டவுன் சைடில் ரீடெஸ்ட் பண்ண வாய்ப்புகள் அதிகம். இது வந்து ப்ரீமியம் பேஸ்டு லெவல்ஸ், சரிங்களா? முன்னாடி சொன்னது ஃபிபோனாச்சி லெவல்ஸ், போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இது பிகினர்ஸ்க்கான கிளியர் இன்ஃபர்மேஷன். ஓகே, ஸோ இது வந்து ப்ரீமியத்தை கால்குலேட் பண்ணி நம்ம வந்து எடுக்கக்கூடிய லெவல். ஸோ 24,668, 644, 625, 610, 597, 565, 520, 500. ஓகேங்களா? இதுதான் வந்து டவுன் சைடுக்கான லெவல்ஸ். இந்த லெவல் எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த NIFTY சார்ட்ல என்எஸ்சி வெப்சைட்ல போயிட்டு நீங்கள் வந்து NIFTY ன்னு டைப் பண்ணீங்கன்னா NIFTY டெரிவேட்டிவ்ஸ் வரும். அதில் போயிட்டு இண்டெக்ஸ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க. எந்த எக்ஸ்பைரியோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லெவல் வந்துடும். ஸோ மார்க்கெட் முடிஞ்சிருக்குதுங்க 24,741. நான் வந்து ரவுண்ட் வேல்யூவாக 24,700ன்னு எடுத்துக்கிட்டேன். அந்த 24,700 நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேல்யூஸ் காட்டும். ஸோ இந்த ரெண்டு வேல்யூவும் க்ளோஸ் வேல்யூவை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, கால் அண்ட் போட்டு இதை ஆட் பண்ணி ரெண்டாவது டிவைட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கால் சைடில் இருக்கக்கூடிய இந்த ஹை வேல்யூ 24,700லேருந்து இந்த low value, high value, close value, previous close இதெல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா அப் சைட் லெவல் கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த க்ளோஸ் வேல்யூ ரெண்டு கால் அண்ட் புட் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி அந்த ஒரு வேல்யூ கிடைச்சதுல அந்த வேல்யூ நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா கால் சைடும் ஆட் பண்ணணும், புட் சைடும் மைனஸ் பண்ணணும். ஸோ இதை பண்ணீங்கன்னா up side and down side level உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும் கைஸ். ஓகே கைஸ், ஸோ இதுதான் வந்து நம்ம ப்ரீமியம் பேஸ்டு லெவல் எப்படி எடுக்கிறோன்றதை பிகினர்ஸ்க்காக திரும்பவும் நான் ஒரு வாட்டி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகே கைஸ், இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரேட் எடுத்தாலே நீங்கள் வந்து லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ணலாம். ஸோ நம்ம சேனலில் தரக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மட்டும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you guys, good luck, see you tomorrow. In case possible only I will come live market, okay? Otherwise follow my levels.